அருமையான ஜல்லிக்கட்டு நம்மளுடைய புகழ்பெற்ற நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு விழா கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
Welcome guys, welcome to unscripted with L K. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எருமப்பட்டியில் இருக்கோம். எருமப்பட்டியில் இன்னைக்கு ஜல்லிக்கட்டு, எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நாமக்கல் மாவட்டம். நான் ஆக்சுவலாக நான் கிளிப்ஸ் எல்லாம் முன்னாடி எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஜல்லிக்கட்டு நடக்கிறதெல்லாம். இப்போ இங்கேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எடுக்கிறத எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போது இங்கேருந்து தான் மாடெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு இரநூறு இரநூத்தம்பது மாடு போனதை நம்ம அங்கே எடுத்துட்டோம். நம்ம அதை நான் உங்களுக்கு வந்து இந்த கிளிப்புக்கு அப்புறம் அதெல்லாம் கிளிப்லாம் வர மாதிரி நான் போட்டு விட்றேன். மறக்காமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். பாருங்க, மாடெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இந்த கம்பிலாம் இல்லைன்னா நம்மளை முட்டி விட்டுரும் போல. ம் இல்லை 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 லைவ் இல்லை லைவ் இல்லை லைவ் இல்லை. ஆ பாருங்க, நம்ம ஒவ்வொரு மாடாக பார்ப்போம். ஆனால் ரொம்ப வேகமாக நடக்கணும். ஒவ்வொரு மாடெல்லாம் பார்த்தா லேட் ஆகிடும். கொம்புலாம் பாருங்க பயங்கரமாக இருக்குது. சின்ன மாடாக இருந்தாலும் அதெல்லாம் சல்லுன்னு போயிடும். அந்த இடத்துல மாட்டுக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த மாடு பாருங்க, பயங்கர திமில்லாம் பயங்கரமாக இருக்குது இந்த மாடுக்கு. இந்த மா இந்த மாடு வந்து மூவ் ஆக மாட்டேங்குது. Unscripted with L K, unscripted with L K YouTube channel. சரி ஓகே, நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போவோம். ஏன்னா இந்த இந்த இடம் வந்து ரொம்ப கொஞ்சம் தூரமாக இருக்குது, நெட்டுக்காக இருக்குது. பாருங்க, அவ்வளோ தூரம் இருக்குது. ம் ம் மாடு வேறு மூவே ஆக மாட்டேங்குது.
இந்த மாடுக்கு திமில் நல்லா இருக்குது. அப்படியே மாடு வந்து ஃபேஸ் காட்டுங்க. இதெல்லாம் பயங்கர மாடா இருக்குது. இதெல்லாம் மஜாவான ரைடு போகும் உள்ள. ஸோ அப்படியே கொஞ்சம் வந்துக்கோங்க ப்ரோ, அப்படியே கொஞ்சம்.
எந்த யூடியூப் சேனல்?
ஆ
எந்த YouTube channel?
Unscripted with L K.
ஏன் இது ஒன்று போட்டு விடுங்க. இந்த மாடு வந்து கேடாகாமல் இருக்கும் வாடி வாசல் இருக்கும்போது.
ம் ஆ
நான் ஒரு எட்டு மணி நேரம் வரைக்கும் மாடு கீழே தண்ணி குடிக்காது. போட்டு விட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு ரீச் ஆகும்.
ம் ம் ஓகே.
இது ஹெர்பல் டானிக்கு, எம்என்சி கம்பெனி. இது கிட்டத்தட்ட தொண்ணூத்தொரு வருஷமாக கம்பெனி இருக்குது.
ம் ம் ம்
வெட்டினரி ஃபீல்டில் இமேஜோட இங்கிலீஷ் இதில் இருக்கும், கலரில் கலரில் இருக்கும். கலர் இமேஜ் காட்டலாம்.
ஆ சரி காட்டுங்க. இது வரைக்கும் எடுத்தோமா? இந்த மாதிரிலாம் பயங்கரமாக இருக்குது. இங்கே இங்கே மெடிக்கல் டெஸ்ட்டு போல், கால்நடை புலனாய்வு பிரிவு. இங்கே இடையில கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து கொஞ்சம் மாடு கொஞ்சம் ஏதாவது டெஸ்ட் எடுப்பாங்க போல். இங்கே இங்கே வந்து மாட்டுக்கு டெஸ்ட் எடுப்பாங்க போல். ஆ எடுக்கிறது இல்லையா? இல்லை ஆ எடுப்பாங்க போல். ம் இங்கே டோக்கனும் கொடுக்குறாங்க போல். இங்கே டோக்கன் கொடுப்பாங்க போல். அப்புறம் மாட்டுக்கு ஒரு பெயிண்ட் அடிப்பாங்க போல். ஏன்னா மாடு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக பெயிண்ட் அடிப்பாங்க போல். ப்ரோ இது என்ன ப்ரொசீஜரு? இது என்ன ப்ரொசீஜரு?
இது இப்போ நம்மளுக்கு செக்கிங், இது மெடிக்கல் செக்கிங்.
சரி ஓகே ஓகே. ம் நான் சொன்ன மாதிரி இது மெடிக்கல் செக்கிங் தான் இது. ஓகே, இங்கே ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் மாடு மேலே வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஜல்லிக்கட்டு வந்து பார்த்துருக்கேன். பட் இந்த மாதிரி எனக்கு இந்த சுச்சுவேஷனாக இருக்கிறது வந்து எனக்கு தெரியாது. ரொம்ப நேரம் எம்டியாக இருக்கிறாங்க. செக் பண்ணிட்டு இருக்கறனால இங்கே மாடெல்லாம் எம்டியாக இருக்குது. நான் கொஞ்சம் ஃபுல் எக்ஸ்பிளைனாக வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். நம்ம நான் வந்ததே இங்கே ஸ்பாட்டுக்கு வந்ததே பத்து மணிக்கு மேலே. பத்து மணி பதினோரு மணிக்கு தான் நான் ஸ்பாட்டுக்கே வந்தேன். காலையில் எடுக்க வர முடியல. அதனால கொஞ்சம் ப்ராப்பராக எடுக்க முடியல. அடுத்து எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு ஜல்லிக்கட்டு நடக்கும். அது கொஞ்சம் நம்ம ப்ராப்பராக எக்ஸ்பிளைனாக கொஞ்சம் வந்து நம்ம பார்க்கலாம் ஒவ்வொரு விஷயத்தையும்.
கொண்டா இருக்கீங்க.
எந்த மாடுமே இல்லை, எல்லா மாடும் அங்கே போயிடுச்சு. திரும்ப இங்கே ஒரு தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை காலையில் பரிசோதனை குழுன்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று போட்டிருக்குது.
அடுத்த மாடு சீட்டு அடுத்த மாடு சீட்டு. தள்ளிக்காம பிடிங்க. மாடுபிடி வீரர்கள் கவனத்திற்கு தள்ளிக்காம பிடிங்க. கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடாத, ரெண்டு பேரும் பிடிக்காத.
மாட்டை பிடிச்சா ரெண்டாயிரம் ரொக்க பணம். அழகா நத்தம் ஹரி சார்பாக T N central group boys Kottavadi Sultan மாடுப்பா. மாட்டை பிடிச்சா இரண்டாயிரம். மாட்டை பிடிச்சா இரண்டாயிரம்.
இங்கே பாருங்க எவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் ஜல்லிக்கட்டு நடக்கிற மேடையிலேருந்து லெஃப்ட் சைடு இருக்கும். இங்கே பாருங்க லாரிலலாம் எவ்வளோ டேஞ்சரஸாக உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்கன்ட்டு. டேஞ்சரஸாக நின்று எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ம் இங்கே ஒரு லாரி, இங்கே ஒரு ஆட்டோ, இங்கே ஒரு லாரி, அதுக்கப்புறம் ஒரு லாரி, மொத்தம் மூணு லாரி இருக்குது. பரவாயில்ல, மெடிக்கல் கேம்ப்லாம் போட்டிருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். ஆம்புலன்ஸ் வச்சிருக்கிறாங்க. அனிமல் மொபைல் மெடிக்கல் ஆம்புலன்ஸ் அனிமலுக்கு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, நல்லா நல்லா ஓகே, நல்லா பண்ணியிருக்கிறாங்க நம்ம ஊரில்.
ஈழப்பன் குரூப் எஸ் மனோகர் மாடுப்பா. மயிலன் பெருசு வெள்ளி காசு. திமுக இளைஞர் வழங்கும் சில்வர் அண்டா. மைக்கிட்ட சவுண்ட். சூப்பர், அருமையான புலி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா. சிங்கத்திரையா த்ரீ ஜீரோ செவன். பாரு புலி எங்க தொட்டிலுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் முடியுதா? Super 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 super. விட்டுறாத, இந்த ஒரு படி மட்டும் முடி. ஒரு ஒரு மாடு வெற்றி பெற்று. அழகு நட, சின்ன நட, சின்ன நட, நடக்கிற நடையழகு, திமிழின் காலை அழகு. முடித்தால் இளம் தொழிலதிபர் புல்லட் குரூப் விக்கி. நாமக்கல் மாவட்டம் இளம் தொழிலதிபர் புல்லட் குரூப் விக்கி. தொட்டுப்பார், புடிச்சுப்பாரு, நெருங்கிய வாப்பா. ஒரு ஆள் குரு. மயிலம் பணம் ஒரு வெள்ளி காசு. விழா கமிட்டி வழங்கும் ஒரு குக்கர். பிரகாஷ் சுழல் வழங்கும் ஒரு சில்வர் தட்டு. நாமக்கல் மாவட்டம் இளம் தொழிலதிபர் bullet group Vicky, bullet bullet group Vicky, bullet group Vicky. போட்டி எடுப்பாங்க, போட்டி சிங்கம், சிங்க குட்டை கட்டு தங்கம் கன்னட சிங்கம் மன்னாதி மன்னா மாடுபிடிக்கு மாவீரா வீராதி வீரா சூரதி சூரா அஞ்சா நெஞ்சா அஞ்சு கல் பாண்டியா சிங்கத்தோட சிவாஜி கணேசா. கட்டு கட்டி புடிச்சுப்பார், புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. தோட தட்டு, தொடை தட்டு, முடிஞ்ச தீவிர கட்டு. புடி புடி, ஒரு புடி, ஒரு புடி. அட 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 அதே ஐயா. போர் கொடுக்க பூ கொடுக்க மாடு வென்று விட்டார், சென்று விட்டார். சேலம் மாவட்டம் முனிவரம் மாட்டேற அன்பர்கள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விட்டதை செந்தில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பத்தாயிரம் நூறு ரேட்டு, நூறு ரேட்டு பத்தாயிரம் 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 பத்தாயிரம். ஒரு முடி ஒரு முடி மாடு வீரர் வெற்றி பெற்றார். நாமக்கல் மாவட்டம் கேஎஸ் ராஜாப்பா. லைன்ல வாடி வாசல மாடே இல்ல. ஆ சூப்பர். அருமையான மாட்டுக்கு ஒரு அண்டா. வாடி வாசல மாடே இல்லப்பா. மாட்டு கொடுப்பா. வாக்கி டாக்கி சேனல்ல வந்து ஜாமா இருக்கு. அனைத்து அதிகாரிகள் தங்களுடைய வாக்கி டாக்கி இருந்து அனுப்பி விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திமுக இளைஞரணி துணை வேட்பாளர் சிறப்பு பரிசு. மாடு வெற்றி பெற்றுப்பா. பிடிச்சிருக்கா இழுத்துறியா இழுத்துரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். விட்டுறாத விட்டுறாத, நல்லா கோர்த்து குடி. அருமையான வீரர், அருமையான காலை, மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். இன்னும் ஒரு குடி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். மாடுபடி வீரர் வெற்றி பெற வார்த்தை சூப்பர் குடி. மாடு எப்ப வேணா வேணும், ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். ரொம்ப பிடிக்காத, ஆளை பிடிக்காத, காலை திட்டி போடாத. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. புயல் மாடு. பொட்டிரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் துளசிராமன் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. இளைஞரணி சார்பாக ஒரு சில்வர் குடம். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு விட்டுறக்கூடாது. விடா. திருச்சி மாவட்டம் கூத்தப்பார் மகிழம் சேகர் மாடு. இந்த மாட்டிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் பொட்டிரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் துளசிராமன் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. இளைஞரணி வழங்கும் ஒரு ஒரு டைனிங் டேபிளா. பாண்டியார் ஏ பிரபு சேலம் கரிகால குரூப்ஸ் ருத்ரகாலிபா. இந்த மாட்டிற்கு பொட்டிரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் துளசிராமன் ஒரு குத்து விளக்கு. பிரகாஷ் வழங்கும் ஒரு சில்வர் தட்டு. திமுக இளைஞர் சார்பாக வழங்கும் ஒரு சில்வர் குடம். இளம் வீரபாண்டியார் பிரபு சேலம் கரிகால குரூப்ஸ் ருத்ரகாளி சேலத்து சிங்கம் இளைய வீரபாண்டியார் பிரபு ஒரு குக்கர் ஒரு குக்கரு. பொட்டட்டிப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் துளசிராமன் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. பிரகாஷ் ஜுவல்லரி வழங்கும் ஒரு சில்வர் தட்டு. இளைஞட்டு இளைஞர் வழங்கும் ஒரு குக்கர். அருமையான jallikattu, அற்புதமான jallikattu. நம்முடைய நாமக்கல் மாவட்டத்துடைய இளைஞர் jallikattu சீரோடும் சிறப்போடும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் நடைபெற்றுக் கொண்டு மங்கள தளபதி, மங்கள தளபதி, தங்க தளபதி, தளபதி தளபதி, முயற்சி தளபதி, தம்ப தளபதி, எரிம சிங்கம் ஏறி பாரு சிங்கம். அதே அப்பா ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான வீரர், அருமையான காலை, மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். இன்னும் குடிக்கணும். நான் சொல்ற வரைக்கும் கொண்டு வருகிறேன். மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்கு வாழ்த்துக்கள். மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். மாடுபிடி வீரர் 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 வாழ்த்துக்கள். ஒரு நிமிடம் வீரர் வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெறப்பா. தொட்டுப்பார் நாககிரிப்பேட்டை இளைஞரணி பூபதி மாடுப்பா. அருமையான வீரர் மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரப்போற மாடு நாமக்கல் மாவட்டம் மெட்டாலா பிரபுவின் குட்டி புல்லட்டுப்பா.
மீண்டும் மீண்டும் வரவேற்கின்றோம்.
நாமக்கல் மாவட்டம்
மஞ்சுளா ஆடியோஸ் கொஞ்சம் விரைவாக அந்த எலக்ட்ரிக்கல் சரி செய்வதற்கு விரைவாக செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அங்க ஒயர்கள் தனித்தனியாக அந்து கிடக்கும், கூட்ட நெரிசல் இருக்கு அதிகமா. விரைவாக மாடு உள்ளே வளர்த்தக்கூடிய இடத்திற்கு விரைவு செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் மெட்டாலா பிரபுவின் குட்டி புல்லட்டு. அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார் புடிச்சுப்பார். ஆஹா ஆஹா ஆஹா. அட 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 அட. நாமக்கல் மாவட்டம் சேட்டமங்கலம் மேட்டுத்தெரு இந்திய ராணுவ வீரர் பி சதீஷ் ராக்கெட் மாடுப்பா. ஜி ஆர் நினைவாக டாக்டர் ஜி ஆர் கார்த்திகேயன் மாடு. ஒரு ஆள் தொட்டு பார், புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடுப்பா. மாடு வெட்டி விடுங்க, மாட்டை வெட்டி விடுங்க சார். காவல்துறை சார், வண்டி மேல ஏறி கீழே நிக்காதீங்க. மாடு எப்ப வேணாலும் வெளியே வரும். நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம், நீங்களும் முக்கியம். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. Super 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 super. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. அருமையான முடி, அருமையான முடி, மாடு முடி. சூப்பர் மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர், மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். ஒரு முடி முடி, இல்ல ஒரு முடி மட்டும். ஒரு சுத்து, ஒரு சுத்து மட்டும் இல்ல, ஒரு சுத்து மட்டும் இல்ல. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெறப்பா. மாட்டுக்கும் பரிசு, வீரருக்கும் பரிசு. மாட்டுக்கும் பரிசு, வீரருக்கும் பரிசு. திமுக இளைஞரணி சார்பாக ஒரு குடம் பிரகாஷ் வழங்கும் ஒரு சில்வர் தட்டு. ஒரு தள்ளி போ தலைவா, மாட்டுக்கார பாலு ஒரு தள்ளி போ. அஜீஷ் ஒரு தள்ளி போ. வாடா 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 தங்க பிள்ளை. ஒரு ஆளு ஒரு ஆளு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது. தங்கம் கண்டெடுத்த சிங்கம் எம்எல்ஏ முருகேசன் பண பண்ணக்காரப்பட்டி சொக்க தங்கம். ஒரு ஆள் படி முடிஞ்சா புடிச்சு பாரு. விழா கமிட்டி வழங்கும் ஒரு சில்வர் குடம். பிரகாஷ் ஜுவல்லரி வழங்கும் ஒரு சில்வர் தட்டு.
கை கோத்து முடியா, கை கோத்து முடி மாடு முடிக்க மலர் கூட்டமே சிங்கத்தமிழ சிவாஜி கணேசா அஞ்சாறு அஞ்சு அஞ்சு கருப்பாண்டியா. கை கோத்து முடி, கை கோத்து முடி, புடி புடி ஒரு ஆள் முடி, கை கோத்து முடி சிங்கத்தமிழா புடியா புடியா ஒரே ஆள் புடி. எம்எல்ஏ முருகேசன் தொண்டக்காரன் சத்த பக்கம் ஒரு ஆள் புடி. அட்டா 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 அட்டா. அதே அப்பா சூப்பர் மாடியா. மீண்டும் பார்க்கன் பிரதர்ஸ், பார்க்கன் பிரதர்ஸ் நினைவாக பார்க்கன் பிரதர்ஸ். இந்த மாட்டிற்கு திமுக இளைஞர் சார்பாக ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு, ஒரு சில்வர் தட்டு. நாமக்கல் மாவட்டம் மெட்டான போலீஸ் காமராஜ் மாடுப்பா. வேலுக்குறிச்சி காவல் நிலையம் சார்பாக வந்த மாடு மெட்டான போலீஸ் காமராஜ் மாடு. அதே அப்பா சூப்பர் அருமையான மாடியா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. கருப்ப வர அதே அப்பா சூப்பர் மாடியா, முயற்சிக்கு வாழ்த்துக்கள், மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு அண்டா, ஒரு சில்வர் தட்டு. அடுத்த மாடு. ஏ தம்பி, பொட்டிரெட்டிப்பட்டி இந்திரா நகர் காலனி முனியாண்டி கோவில் காலைப்பா. பொட்டிரெட்டிப்பட்டி இந்திரா நகர் காலனி முனியாண்டி கோவில் காலை. பொட்டிரெட்டிப்பட்டி இந்திரா நகர் காலனி முனியாண்டி கோவில் காலை. ஒரு ஆள் குடி. மன்னாதி மன்னா மாடு பிடிக்கும் மாவீரா சிங்கத்தமிழ சிவாஜி கணேசா கட்டமைத்த கடிதம் புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு. ஒரு ஆளு அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெறுதா, மாடு வெற்றி பெறுது. அம்மா மாடு அதே அப்பா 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 அப்பா. காவல்துறை சார் மேலே இருக்கீங்க, நீங்க போடுறத மட்டும் மாடை பிடிப்பீங்க போல. சேலம் மாவட்டம் ஈச்சோரை சின்னானி கவுண்டர் மகன் பார்க்கர் ரஞ்சித் மாடுப்பா. சேலம் மாவட்டம் ஈச்சோரை சின்னானி கவுண்டர் மகன் பார்க்கர் ரஞ்சித் மாடு. இந்த மாட்டிற்கு இளைஞர் வழங்கும் சில்வர் அண்டா, ஒரு சில்வர் அண்டா. நாமக்கல் மாவட்டம் கரியாம்பட்டி ஏகேசி கருப்பு ஆர் பசுமதி மாடுப்பா. மாடு அவுத்து இருக்குது, மாடு எப்ப வேணா வெளியே வரும். ஏத்தக்கார அண்ணாச்சி நெருங்கி வா. மாடு பிடிக்கும் மறவர் கூட்டமே மழையே பொழிந்தாலும் மனம் குறையாத மறவர் கூட்டமே கட்டுமரத்தை கட்டின்னு ஜோரா புடிச்சுப்பாரு. ஆஹா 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 ஆடா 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 ஆடே ஆடே சூப்பரா அழகுடா அழகுடா அருமையான மாடு, அருமையான மாடு, அற்புதமான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு ஆள் குடு, ஒரு ஆள் குடு. ஏறிக்கை ஏறிக்கை, மாட்டை புடிச்சிட்டு மாட்டை ஏறிப்பாரு, மாட்டை புடிச்சு
மாட்டை புடிச்சு பாரு, மாட்டை புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடுயா, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. வீரன் சூப்பர், காலையில் சூப்பர், வீரன் சூப்பர், காலையில் சூப்பர். என்ன ஒரு முடி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், ஒரு முடி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறாங்க, விட்டுறாங்க, விட்டுறாங்க. மாடு சூப்பர், வீரன் சூப்பர், மாடு சூப்பர், வீரன் சூப்பர். ஆஹா, அருமடா, அருமடா. மாடுபிடி வீரர் வெற்றி பெறப்பா. திமுக வெங்கடாசலம் கொல்லிமலை மாடு, நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை திமுக வெங்கடாசலம் மாடு. விழா கமிட்டி ஒரு ஒரு பாத்திரம், ஒரு சில்வர் தட்டு, ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமை, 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 அருமை. மலைக்கோட்டை மாவீரர் பி ஆர் சுரேஷ், திருச்சி மாவட்டம். நாமக்கல் மாவட்டம் மூலக்குறிச்சி அசோக் மாடு சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி அருமையான மாடு நினைக்கிறது. மாடு எப்ப வேணாலும் வரும். வீரர்கள் ஜாக்கிரதை, அஜாக்கிரதை இருக்காது, ஜாக்கிரதை நின்று மாடுபிடி. மாடு பிடிக்க மறவர் கூட்டமே கைகோத்த கூடி சிங்கத்தமிழா.
கீழே இறங்குங்க. இந்த ஸ்டேஜ் தாங்காது, கீழே இறங்குங்க.
ஆஹா, சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர் மாடியா. அங்க போய் பிடிக்காத, அங்க போய் பிடிக்காத. அருமையான மாடு, மாடு, மாடு வெட்டி பெறுதுப்பா. அடுத்து நாமக்கல் மாவட்டம் அலங்காநத்தம் வீரமுத்து மாடுப்பா. நாமக்கல் மாவட்டம் அலங்காநத்தம் வீரமுத்து. ஒரு ஆள் அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
அடுத்த மாடு சேலம் மாவட்டம் ராவணன் பிரதர்ஸ் முருகனின் ஆண்டனி.
இந்த மேல நிக்குது அதான்
சேலம் மாவட்டம் ராவணன் பிரதர்ஸ் முருகனின் ஆண்டனி. விழா கமிட்டி வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
பார்த்ததே இல்லை. இதுல ஜூமே பண்ண முடியாது.
சண்முகம், யாரையும் மேல விடாதீங்க, விடாதீங்க.
ஆஹா, சூப்பர்யா, அழகுடா, அருமையான மாடு.
Super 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 super. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. Super super. விட்டுறாத, விட்டுறாத. எல்லாம் பிரதரம் போகணும், எல்லாம் பிரதரம் போ. ஒரு முடி முடி, ஒரு முடி முடி. மாடு முடி. வீரர் வெற்றி பெறாருப்பா. வாழ்த்துக்கள். நாமக்கல் மாவட்டம் பெத்தநாயக்கன்பட்டி டிஎஸ்பி மாசான முனி
அப்பா மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடு ரிட்டர்ன் வருது பாரு. மாடு ரிட்டர்னு.
மாடு ரிட்டன்.
எஸ்ஐ வண்டியில இருங்க,
அருமையான வாய்ப்பு.
வண்டியில இருங்க.
மாட்டை ஓடிட்டு போங்க. நாமக்கல் மாவட்டம் பெத்தநாயக்கன்பட்டி டிஎஸ்பி மாசான முனி மாடுப்பா. விழா கமிட்டி சிறப்பு பரிசு. ஆஹா சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூர்யா அது வீடியோ எடு சூர்யா.
ஆஹா ஆஹா ஆஹா. தொட்டு பார், தொட்டு பார், புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
ஏய் எங்கடா இது?
வெற்றி பெற்றது மாடு, வெற்றி பெற்றது. ஏ சூப்பர் மாடியா, நோட் பண்ணிக்க.
ஃபுல்லா வீடியோ எடு.
நல்ல மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் ஃப்ரண்ட்ல கொண்டு போ, அப்பதான் இப்போ போயிடும்.
மாட்டோட ஓனர் கொஞ்சம் கயிறு போடுங்க. ஏய் மாடு முட்டிக்குது, கயிறு போடு, சீக்கிரம் வா.
வாப்பா, ஏய்
லேண்ட்ஸ்கேப்ல
மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை, நடுவுல மாட்டினா ஒரே மண்டை. கைத்த போடு, கைத்த போடு, போடு, கைத்த
ஆட்டோ வாப்பா.
போடுது, போடுது. இந்த கயிறு நல்லா விசிறு, நல்லா விசிறா தம்பி.
அது ஒயிட்ல ரெண்டு மாடும் முழுசா தெரியுற மாதிரி எடுத்துருக்கு. கிடைச்சா
போடுறா, போடுறா. ஏய்
அவர் எடுத்தாரான்னு தெரியல.
ஆட்டோ, ஆட்டோ வருது, ஆட்டோ மேல கைத்த போடு.
ஆட்டோவை பத்தி
நல்லா வீடு ஆடு. அடுத்த கரியாம்பட்டி ஏகேசி சைத்தன் சாலைப்பா. மன்னாதி மன்னா மாடு பிடிக்கும் மாவீரா. தெம்பு இருந்தா தரம் இருந்தா கட்டுப்படுற கடின கை கோத்த புடிய நச்சு ஏற்கனவே அன்னைக்கு நெருங்கிவா.
அந்த மாடு வெளியே போவோம்.
ஒரு ஆளு குடு. சிங்கத்தமிழ சிவாஜி கணேசா. அஞ்சாவது அஞ்சு அஞ்சு கல் பாண்டியா நெருங்கிவா பாப்பா. தொட்டுப்பார், புடிச்சுப்பார். மாடு பிடிக்கும் மலர் கூட்டமே, மலையே போந்தாலும் மனம் கொள்ளையான மலர் கூட்டமே. புடிச்சுப்பார், கைகோத்து புடி, கைகோத்து புடி. சிங்கத்தமிழா கரியாப்பட்டி ஏகேசி சைத்தான். அடே அப்பா, சைத்தா சைத்தா மாதிரி போயிட்டாரியா. அடுத்த புதுச்சத்திரம் ஒன்றிய டிஎம்கே கவுன்சிலர் கௌதமர் முக முருகேசன் மாடு யுவராஜ் டான்சிங் ரசிப்பா.
ஏய் மாடு ரிட்டர்ன் வருது பாரு. மாடு விடி வருது, மித்தெல்லாம் வெளியே போவோம்.
புதுச்சத்திரம் ஒன்றிய டிஎம்கே கவுன்சிலர் கௌதமர் முருகேசன் மாடு யுவராஜ் டான்சிங் ரசிப்பா.
புதுச்சத்திரம் ஒன்றியம் டிஎம்கே கவுன்சிலர் கௌரவ முருகேசன் மாடு டான்சிங் ரோசுப்பா யுவராஜ்.
ஏ ப்ரோ ப்ரோ ப்ரோ
ஆஹா சூப்பர் அடே அப்பா, எட்டாவது கொம்பியா. அடுத்த மாடு
அவன் செல்ல எடுத்துக்கிறான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு உள்ள நிக்குது. தொட்டு பாரு, புடிச்சுமா. ஒரு ஆள் முடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். நல்லா புடி, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
ஏய் இதெல்லாம் எடுக்கு மாடு,
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான படி, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள் வா தம்பி.
சரியான மாடு. எடு எடு.
ஆஹா சூப்பர்யா, மிரட்டலான வருதியா மாடு, செம்ம பெருக்கி விட்டுருச்சு மாடு.
எடுக்கிறியா?
கண்ணன் மாடு ஒரு ஆளு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். தெம்பிருந்த திறம்பிருந்த கட்டி முருந்த கடையில புடிச்சுப்பார். சேர்ந்தமங்கலம் கொங்கு வேலனின் வீரா, தொட்டுப்பார், புடிச்சுப்பாரு, நெருங்கிய பாப்போம், ஒரு ஆளு புடி பாப்போம். தொடர தட்டு தொடர தட்டு, முடிஞ்ச திமில கட்டு. புடியா, ஒரு ஆள் புடியா. பொட்டல ராஜா கட்டிக்க ராஜா. அருமையான jallikattu நம்மளுடைய புகழ்பெற்ற நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு விழா கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ஜல்லிக்கட்டு விழாவுக்கு பரிசுகளை வாரி வாரி வழங்கிய அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஜல்லிக்கட்டு விழாவில் சீரோடும் சிறப்போடும் அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுகிறோம்.
மாடு மாடு புடி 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 புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. மாடும் அருமை, வீரனும் அருமை. புடி புடி, இன்னும் கொஞ்சம் ஒரு புடி. ஆ, வீரர் வெற்றி பெற்றார்.
போடி நாயக்கன்பட்டி நந்தா மாடு, தொட்டு பார், புடிச்சு பாரு, ஒரு ஆளு புடி. அருமையான மாடு உங்களுக்கு தொட்டு பார், புடிச்சு பார், திமில கட்டு. வாடி வாசல் நின்னு பாரு, திமில நெய்ய தொட்டு பாரு. எருமைப்பட்டி ஜல்லிக்கட்டு, எதிர நின்று மல்லு கட்டு, மாடு வெற்றி பெற்றது. கொட்டாடி காடு வெட்டி ஸ்ரீ அகதீஸ்வரன் மாடு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர் சூப்பர், விட்டுறாத விட்டுறாத. அருமடா அருமடா மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
எஸ்ஐ வண்டியில இருங்க.
நாமக்கல் மாவட்ட புகழ்பெற்ற சேந்தமங்கலம் ஜல்லிக்கட்டு தலைவர் முரளி, ஜல்லிக்கட்டு தலைவர் முரளி. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு, சூப்பரா.
பரிசு
எருமைப்பட்டி விறகு வியாபாரி கட்டக்கருப்பன் சார்பாக கடவுள சிவா கொம்பன் தான். விழாக்குழு வழங்கும் ஒரு நான்ஸ்டிக் தவா.
எருமப்பட்டி விறகு வியாபாரி கட்டக்கருப்பன் சார்பாக கடமலை சிவா கொம்பன் விழாக்குழு சார்பாக ஒரு நான்ஸ்டிக் தவா.
பத்திரமா வாடா டேய். அது உட்காரு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மண்காடு சின்னுசாமி மரம் வியாபாரி காளி. நாமக்கல் மாவட்டம் மங்காடு சின்னுசாமி மாடு ரிட்டன் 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 மாடு ரிட்டன். இன்னும் ஒரு குடி விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள். வாடிவாசல் அமைப்பு அரியலூர் மாவட்டம் திருவாரூர் புகழ் செந்தில் சர்வந்த மாடுப்பா. திருவாரூர் முத்தையன் மாட்டின் பேர் சைக்கோ. அரியலூர் மாவட்டம் திருவாரூர் புகழ் செந்தில் சார்பாக திருவாரூர் முத்தையன் மாட்டின் பேர் சைக்கோ. நான் வெட்டியோட டைம் தான் ஏகப்பட்ட மாடு இருக்கணும், நிறைய மாடு இருக்கு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. ஏய் சூப்பர்யா சூப்பர்யா, அருமையான மாடு வெற்றி பெற்ற உட்கார விட்டாரு. மாடு வெற்றி பெற்றது. இன்னும் கொஞ்சம் முடிச்சுக்கணும். ஆனா முயற்சி வாழ்த்துக்கள்னா. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அடுத்து நாமக்கல் மாவட்டம் கப்பலத்து மணிகண்டன் கண்டாமிருகம் காண்டாமிருகம்பா. நாமக்கல் மாவட்டம் கப்பலத்து மணிகண்டன் காண்டாமிருகம். சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். இல்ல ஒரு முடி மட்டும் முடி. ஆஹா, மாடு சூப்பர், வீரன் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. அந்த வீரனுக்கு ஒரு பரிசு கொடுங்க. மாட்டுக்கு ஒரு பரிசு, வீரனுக்கு ஒரு பரிசு கொடுங்க. மாட்டுக்கு பெரிய அண்டா.